அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர்ப. அதில் இன்றைக்கு நாம் காண இருப்பது கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய thamizhaga varalarum makkalum panpadum அப்படிங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அறிந்த கருத்துக்கள் தான். ஆனால் அவற்றை அவர் தம்முடைய ஆய்வின் மூலமாக சிறிது நுட்பத்துடன் வழங்குகின்றார். அது பற்றிய தகவல்களை இந்த வீடியோ முழுவதும் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவது கருத்து, சங்க இலக்கியங்கள் அனைத்திலும் கைக்கிளை பெருந்திணை என்னும் ஒவ்வா காமத்தை பற்றிய பாடல்களை காண முடியாது. ஆனால் குறிஞ்சி கலியில் பெரும்பாலான பாடல்கள் கைக்கிளை பெருந்திணை பற்றியனவாகவே உள்ளன. இதெல்லாம் நம்ம 8 தொகையில படித்திருக்கின்றோம். ஆனால் இந்த நுட்பமான கருத்தினை அவர் கூறுகின்றார் பாருங்கள். கலித்தொகை முழுவதிலும் மூவேந்தருள் பாண்டிய மன்னன் ஒருவனை பற்றிய பாடல்கள் உள்ளன. ஏனைய இருவர் பற்றி ஒரு குறிப்பேனும் இந்த நூலில் இல்லை. நெடுநல் வாடைக்கும் மதுரை காஞ்சிக்கும் முற்பட்ட நூல் குறிஞ்சி பாட்டு. நெடுநல் வாடையை நக்கீரர் எழுதியிருக்கின்றார். அவர் அதில் வானவியல் குறிப்புகளை தருகின்றார். அதாவது மேட ராசி பற்றி அவர் கூறியிருக்கின்றார். மேட ராசினாக்கும் மேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தூய தமிழ்படுத்தி மேட ராசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா புறநானூர்லையும் கூடலூர் கிழார் அவர்கள் ராசிகளை பற்றிய பாடல் ஒன்று அமைத்திருக்கின்றார். அந்த பாடல் 229. ஓரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு வகையான மகளிர் விளையாட்டு. அது நம்ம தொல்காப்பியர் சொல்லியிருப்பார் களவியல்ல, மறைந்த ஒழுக்கத்து ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோர்க்கு இல்லை. அதாவது ஓரையும் நாளும்லாம் பார்த்து அதாவது களவழியில் ஈடுபடுகின்ற தலைவன், சரிங்களா, களவில் ஈடுபடுகின்ற தலைவன் அவன் இந்த ஓரையும் நாளும்லாம் பார்த்து தலைவியுடன் அவன் கூடுவது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. கிழவோன் அப்படின்னாக்க தலைவனுக்கு. ஸோ நாளுங்கிழமையும்லாம் அவன் பார்க்கறது கிடையாது என்பதை அவர் சுருக்கமாக ஓரையும் அப்படின்ற சொல்லாட்சியை பயன்படுத்தி இருக்கின்றார் தொல்காப்பியர் அவர்கள். களவியல்ல இருக்குங்க இப்ப இந்த சூத்திரம். அடுத்து மேற்கணக்கின் இயல்பு என்ன? 50 முதலா 500 ஈர ஐவகை பாவும் பொருள் நெறி மரபின் தொகுக்கப்படுவது மேற்கணக்காகும் அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் வரையறை தருகின்றது. அதே மாதிரி கீழ்கணக்கினுடைய இயல்பு என்ன? அடி நிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும். அதாவது அடிவரையறை என்னென்ன என்று மேல் கணக்கும் கீழ்கணக்கும் வரையறை தருகின்றது பன்னிரு பாட்டியல்.
அவர் என்ன சொல்கின்றார், இந்த பாகுபாடானது செய்யுள்களின் அடி எண்களை, அதாவது அடி எண்களை குறித்ததே தவிர நூலின் பெருமையை குறித்தது அன்று. என கீழ்கணக்கு மேல் கணக்கு அப்படின்னு பெருமையை கூறவில்லை, அடி எண்களை குறித்து பன்னிரு பாட்டியல் கூறுகின்றது என்கின்றார். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நுட்பமான கருத்து தருகின்றார் பாருங்களேன். கீழ்கணக்கு நூல்கள் ஒவ்வொன்றிலும் 6 அடிக்கு மேல் ஏறாத செய்யுள்களை காணப்படும். அச்செய்யுள்கள் வெண்பாக்களாக இருக்கும், ஒழுக்கத்தை பற்றியே பேசும். மேற்கணக்கு நூல்களோ அகவல், கலிப்பா, பரிபாடல் என்னும் செய்யுள் இலக்கணத்தில் அமைந்திருக்கும். அடுத்த ஒரு சான்று தருகின்றார். ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி என்று நற்றிணையில் ஒரு பாடல் காணப்படுகின்றது. இப்ப பாத்தீங்கன்னா, அதாவது தன்னை தலைவன் ஒருவன் கவனியாது கைவிட்டு சென்றதனால் ஒரு பெண் என்ன செய்கிறார், அதாவது தலைவி என்ன செய்கிறார், தன்னுடைய ஒரு முளையினை அவள் அறுக்கின்றாள். திருமா என்கின்ற அந்த பெண், திருமா உண்ணி என்கின்ற அந்த பெண்ணானவள் தன் ஒரு முளையினை அறுக்கின்றாள் என்று நற்றிணையில் ஒரு பாடல் இருக்கின்றது. அடுத்து வர காலகட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிலப்பதிகாரம் மாபெரும் காப்பியமாக மலர்ந்தது என்று கருதுவது பொருத்தம் அற்றது. இந்த அதாவது நற்றிணை கூறுகின்ற இந்த கருத்தின் அடிப்படையில் தான் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியம் மலர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பொருத்தம் இல்லாதது. அது ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னை கவனிக்காத தலைவன் ஒருவன் காரணமாக திருமா உண்ணி என்பவள் தன் ஒரு முனையில அறுத்ததாக ஒரு வரலாறு. ஆனா சிலப்பதிகாரம் என்பது அதற்கு அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் பொருத்தமற்ற ஒரு அமைப்பு. அதனால இந்த இவ்வாறு கூறுவது பொருத்தமற்றது என்று கூறுகின்றார் கே. கே. பிள்ளை அவர்கள். சரிங்களா? தமிழ்நாட்டுல கோவலன் கதை பாமர மக்களிடையே வேறு விதமாக வழங்கி வருகின்றது. ஆகையால் சிலப்பதிகார கதையை நம்பத்தகாத வெறும் புரட்டு என்று கூறுகின்றார் எஸ். வையாபுரி பிள்ளை. கோவலன் பற்றி ஏற்கனவே மக்கள்கிட்ட வந்து வேற மாதிரியான கதை வந்து உலவி கொண்டிருக்கின்றது. அதனால சிலப்பதிகார கதையை வந்து நம்பவே முடியாது, அது வெறும் புரட்டு என்று கூறுகின்றார் எஸ். வையாபுரி பிள்ளை. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும், சிலப்பதிகாரத்துல கடைசியா வந்து அவ வந்து பத்தினியாகி மதிய தன்னுடைய சொல்லாலே வந்து மதுரையை எரிப்பதாகவும், அப்புறம் வான் உலகு உழவு இருப்பதாகவும், அடுத்து கோவலன் வந்து அவளை அழைத்து கொண்டு வந்தாலாகவும், அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவி இது போன்ற ஒரு கருத்துக்களை, எதிர்மறை கருத்துக்களை கூறுவதனால் அவர் அவை வெறும் புரட்டு என்று கூறுகின்றார். சரிங்களா? அதே போன்று சங்க காலத்தில் பெரும்பாலும் வாணிகம் பண்டமாற்று முறையிலேயே நடைபெற்று வந்தது. எப்படி? தேன், நெய், கிழங்கு கொடுத்து மீன் மற்றும் நறவினை பெற்றார்கள். கரும்பு மற்றும் அவலுக்கு இணையாக மான், ஊன், கள் அவற்றை பெற்றார்கள். நெய் கொடுத்து எருமை வாங்கினார்கள். உப்பு கொடுத்து நெல் பெற்றார்கள். பச்சை பயறு கொடுத்து திடீர் என்னும் மீன் வகையை அவர்கள் பெற்றார்கள். அப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறையில் அமைந்தன. பொற்காசு ஒவ்வொன்றும் வேப்பம்பழம் அளவுக்கு இருந்தது. லட்சம் என்கின்ற பேரெண்ணை 100,000 என்று குறிப்பிட்டனர். நம்முடைய தொல்காப்பியர் எழுத்ததிகாரத்தில் 471 சூத்திரத்துல இது பற்றி சொல்லியிருப்பார்.
கோடிக்கு மேற்பட்ட எண்களை குறிக்க தமிழில் சொற்கள் நிறைய இருந்தன. பார்த்தீங்கன்னா வெள்ளம், ஆம்பல், தாமரை இதையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தொல்காப்பியர் எழுத்ததிகாரத்துல 393வது சூத்திரத்தில் கொடுத்திருப்பார். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு குறிப்பு தருகின்றார். ஒரு பெண் யானை படுக்கும் அளவுள்ள இடத்தில் 7 ஆண் யானைகளுக்கு அளிக்கப்படும் தீனி அளவு உணவு பண்டம் உற்பத்தி ஆகக்கூடிய செழிப்பான நாடு சோழன் குளம் முற்றத்து துஞ்சிய கிழவனுடைய நாடு. எப்படி பாருங்களேன். அப்போ ஒரு பெண் யானை படுத்தா எந்த அளவுக்கு இடம் இருக்குமோ அந்த இடத்துல 7 ஆண் யானைகளுக்கு உணவு கொடுக்கலாமா. அப்படிப்பட்ட அந்த உணவு பண்டத்தினை விளைவிக்கக்கூடிய அளவுக்கான செழிப்பான நாடு சோழன் குளம் முற்றத்து துஞ்சிய கிள்ளை வளவனுடைய நாடு என்கின்றார். சரிங்களா? அதே போன்று கல்வி பயிற்சிக்கு வறுமை என்ன அப்படின்னாக்கும் பகை அப்படிங்கிறது என்று புறநானூறு, பெரும்பாணாற்றுப்படை, திருக்குறள், மணிமேகலை ஆகியவை கூறுகின்றன. ஊர்கூட்டத்தினுடைய பெயர்கள் திருமுருகாற்றுப்படையில் காணப்படுகின்றது. இந்த ஊர்கூட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா மன்றம், அம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்றம் தான் என்ன? எல்லாம் எல்லாருமே வந்து மன்றம் அம்பலம் தான் எல்லாம் ஒண்ணுதான் அப்படிம்பாங்க. கிடையாது. மன்றம் என்பது ஊர் நடுவில் உள்ள மக்கள் கூடுகின்ற இடம். அம்பலம் என்பது ஒரு சிறு மாளிகை இருக்கும். அந்த மாளிகைக்குள்ள நடுவுல ஒரு பீடம் இருக்கும். அதுவே அம்பலம் என்று அழைக்கப்பெறுகின்றது. சரிங்களா? ஆக என்ன இது மாதிரியான நுட்பமான கருத்துக்களை எல்லாம் கே. கே. பிள்ளை அவர்கள் தம்முடைய thamizhaga varalarum makkalum panpadum என்னும் நூலின் வழியாக தருகின்றார்ப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா. அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.